இப்போ நாங்கள் மும்பை வந்துட்டோம்.
யாத்திரை முடிந்து விட்டது.
ஆ
யாத்திரை முடிந்து விட்டது.
யாத்திரை முடிந்து விட்டது. இந்த மும்பை இப்போ ரயில்வே ஸ்டேஷன் போகிறோம். இப்போ மார்க்கெட்டோட பர்ச்சேஸ் பண்ணிட்டு இந்த மும்பை நம்ம பாண்டிச்சேரியோட மோசமாகுது, நம்ம சென்னையோட மோசமாகுது. ஆனால் எல்லாம் மும்பை பெரிய பெரிய
ஐயா, சிட்டி தாங்க நல்லா இருக்கும். லோக்கலாக காட்டி நல்லா இல்லை.
எல்லாம் சிட்டியை போய் காட்டுறேன். அப்புறம் பெரிய கட்டடம் பாருங்க, பெரிய கட்டடம். ஹாய் ஃப்ரெண்ட், இந்த மொத்தம் பன்னிரெண்டு பன்னிரெண்டு jothi lingam தொடர்ந்து வீடியோ போட்டுங்கிறேன். ஒரு கோயிலில் உள்ளே போய் கஷ்டப்பட்டு எடுக்கிறேன். ஃபோட்டோ எடுக்கணும், டிவி எடுக்கணும், செல் ஆஃப் பண்ணணும், செல்லை பிடிக்கும், ரெண்டு செல்லை பிடிக்கணும், கேமரா பிடிக்கணும், அதெல்லாம் கஷ்டப்பட்டு போடுறேன். நீங்கள் அதை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தள்ளி விட்றாதீங்க, ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அப்போ தான் தொடர்ந்து எங்களை அடுத்த ஆதரவு கிடைக்கும். அதான் கொஞ்சம் நல்லா லைக் பண்ணுங்கள். இப்போ இப்படி பார்த்துட்டுமா எதை இருந்தாலும் ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு லைக் கொடுத்துருங்க, அது பெல்லை போட்டு தட்டி விட்ருங்க. அப்போ தான் எங்களுக்கு ஒரு ஆதரவு. இது நிறைய க அப்படியே பார்க்குறீங்க, பண்ணி விட்டுறீங்க. இந்த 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 பண்ணணும் இந்த இது இந்த யூடியூப் சேனலு நாங்கள் போட்டதெல்லாம் எடுத்து போட்டால் போட்டு அவன் அமெரிக்கா அப்படி கூட்டு விட்டான், இங்கே இவன் இவன் வந்து புஷ் இப்படி பண்ணான், இந்த இவன் இந்த இப்போ நம்ம அமெரிக்கா இவெல்லாம் போட்டு போனால் இப்படி போட்டு கதை கதை விட்றது. இதாவது ஒரு படத்தை இந்த எதாவது ஒரு டி அந்த டிவியில் சேர்த்து கொத்து போட்டு எதாவது பேசுறது, அவன் அவன் தான் லைக் கிடைக்குது. எங்களுக்கு கஷ்டப்பட்டு நாங்கள் போடுறோம், அங்கே போய் கோயிலுக்கு போய் இங்கேருந்து இது போய் போட்டு போடுறோம். எங்களுக்கு அதில் மெயின் லைக்கு தான், அதில் தான் நம்ம உங்களுக்கு கேட்குறத தவிர வேறு ஒன்றும் இல்லை. அது அதுதான் எங்களுக்கு தொடர்ந்து உங்களுக்கு உங்கள் ஆதரவு தேவை. அது நீங்கள் இப்போ இப்போ நீங்கள் பா பார்க்க பார்க்க லைக் கொடுத்தா நானும் அடுத்த வீடியோ போட முடியும். இல்லைன்னா ஆஷா ஒன்றும் பண்ண மாட்டாங்க, விட்டுருவோம். சிக் பண்ண போய் இப்போ பாருங்கள், லாஸ்ட்டு பாருங்கள், அப்புறம் எது பிடிக்கும் தள்ளி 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 பாருங்கள். ஆனால் சிக் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் வந்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணி க பெல்லு போட்டு தட்டுங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தவங்களுக்கு கிடைக்கும். நல்லா பிடிச்ச இருந்தால் லைக் பண்ணுங்கள், யார் பார்த்தாலும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நிறைய வீடியோ போட்டிருக்கேன், தொடர்ந்து பாருங்கள். நிறைய பாட்டு பாடுறது, திருவாசகம், திருமுறை இதெல்லாம் போட்டிருக்கேன். தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு உங்களுக்கு நல்ல கோயிலுக்கு போய் போக இடத்தெல்லாம் இப்போ போயிருக்கேன். இன்னும் வெளில இடம் போகல. அவன் மட்டும் வெளிநாடு போய் அவன் சேர்த்து போட்டுக்கிறானோ. நம்ம இங்கே லோக்கல் நம்ம இந்தியாவில் சேர்த்து போடுறான் பாருங்கள். Thank you, bye. மாடுக்கிறான், பாய். ஒரு மாடு வந்து கிட்ட வருது. இதான் கோபியர் கிருஷ்ணரோட கோபியரோட விளையாட ஊர். இப்போ இப்போ யானை ஒரு மாடு வந்து விளையாட வருது. சூப்பராக இல்லை டான்ஸ் ஆடுது வருது, பார்க்குது அதிகமாக. ஹாய், சூப்பராக பார்க்குது பாருங்கள், அட்டகாசமாக. ஹலோ, பாய் பாய் பாய். சூப்பராக வருது. இதான் கிருஷ்ணனோட கோபியர் கொஞ்சம் போயிடலாம். பாய். துவாரகாவோட குஜராத் துவாரகாவில் கோபியர்கள் கிருஷ்ணன் வந்து பெண்களோட விளையாட கோயில் இங்கே இங்கே ஒன்று இருக்குது. அங்கே இதுக்கு போனோம், அவங்க அம்மா கோயிலுக்கு. இப்போ இப்போ இந்த வழியாக போனோம், ஆட்டோவில் அங்கே நிற்கிது. சார் அங்கே செல்லு திரும்ப கூடாதான். எந்த இங்கே துவாரகாவில் எந்த கோயிலையும் செல்லு திரும்ப கூடாது. இங்கே சரி, இங்கே போய் வரலாம். பா. ஆ நாங்கள் மும்பையிலேருந்து கிளம்பிட்டோம். சென்னைக்கு. பறக்குது. பி ஒன்றுங்கிறேன். என்ன ஊர்? என்ன பிளேஸ்? ட்ரெயினில் அப்பரில் படுத்துக்கிறோம் மேலே. ஏசி கோச்சு இது பி ஒன் ஃபேன் ஓடுது, ஏசி கம்பார்ட்மெண்ட் எல்லாமே ஓடுது. இங்கே பாருங்க, ஒரு தம்பி இங்கே ஸ்கோச் கற்றுக்கிறோம். Mumbai Express, Mumbai to Chennai.
எல்லாம் பண்ணுறோம் நம்ம கொல்லிலே கக்குட்டு கக்குட்டு பெரிய கோச். ஸோ ஸ்டேஷன் போச்சு. இன்னும் பாறையெல்லாம் உடைக்கணும், மலையெல்லாம் மலையெல்லாம் உடச்சு தள்ளணும். துண்டஹனி துண்டஹனின்னு ஊர் ஸ்டேஷன். இதுதான் எங்கள் கோச் பி ஒன். இதுதான் எங்கள் கோச்சு. எல்லாம் ஓடிறாங்க. குந்தானி ஃபோர்த் கிளாஸ் வாட்சிங். ஓகே, வந்துட்டு ஏறுறாங்கோ. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சம் தான் அதிகமாக சொல்ல ஏறுறாங்க. விடப்பட்டது இந்த வந்து நேரம் வரும் ஏறுறாங்க. எட்டு பதினாலுக்கு இங்கே வந்து உம்ராணி வந்துட்டு நைட்டில் நைட்டில் கிளம்பணும். நைட்டு பதினொரு மணி வண்டி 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 பதினொரு மணி வண்டி எடுத்தாங்க. பதினொரு மணி வந்து உம்ராணி. இல்லை ரிவர்ஸ். எங்கள் பயணம் பயணத்து jothi lingam பயணம் தொடங்குகிறது. செல்லத்தில் பாருங்கள்.
பெருந்துவாரிக்குது போயிட்டே இருக்கிறோம்.
இரு இருமா இருமா.
இது என்ன மாவட்டம் மதா? இது என்ன என்ன ஊர் மதா தெரியுமா?
ஆந்திரா ஆந்திரா
ஆ ஆந்திரா வந்தேன். இப்போ ஆந்திரா பார்டர் வந்துட்டோம் நாங்கள். மும்பையிலேருந்து ஆந்திரா பார்டர் வந்துக்கிறோம். எல்லாம் நம்ம நம்ம கோச்செல்லாம் உட்காந்துக்கிறாங்க. Hello hello hi hi hi. ம்
ஐயா திரும்பவே இல்லை பாவம்.
ஆறு
அனுமன் ஆந்திரா மாநிலம் அனுமன்புராவில் இருக்காங்க.
அனுமான் புரா, ஆந்திரா மாநிலம் அனந்தபுரம்.
அனு அனுமன்புரா.
ஆ சாரி அனுமன்புரா. அங்கே நம்ம அங்கே இருக்கோம். இப்போ ஒரு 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 அம்மா வந்து பாட்டு பாடுன்றாங்க. ஆ ஆ ஆ பாடு பாடுமா. ஆ பாடு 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 பாடு. ஆ லைன் விடு. ஆ எல்லாம்
சரி பாடு பாடு
எல்லா பெண்கள்லாம் வந்து இங்கே எங்கே முடிச்சுருக்கலாமா? ஏதாவது கிரிக்கெட் விளையாடுறீங்களா? எல்லாம் கிரிக்கெட் கோச்சாக்குது. அவன் கிரிக்கெட்டா? ஆ இல்லை கிரிக்கெட் கோச்சாக்குது. அந்த சைடில் கிரிக்கெட் கோச்சு ரெண்டு பையன் மூணு பையன் கிரிக்கெட் ஆடி வரான். அப்போ நீங்கள்
நான் எங்க கிரிக்கெட்டுக்கு கிரிக்கெட்டுக்கு பால் போடுறதே எனக்கு தெரியாது.
வெரி குட் வெரி குட். ம் எல்லா பசங்க தான் வரணும் இந்த பக்கம் இந்த கோச்சில். ரெடியா? ஆ
பாடுமா.
பாடுங்க ராசாத்தி. பாடுங்க பாடுங்க.
Louder louder.
அப்புறம் நீங்க இங்க வந்து உட்காருங்க.
ம் ம்
ஆ, நீங்களே இருங்க.
ஆ ஆ சார்.
இவங்களும் சூப்பரா பாடுவாங்க.
ஆ
பாடு பாடு.
பாடுமா.
வா. ஆ, இருங்க இருங்க. Wait wait. She is also.
ஒரு ஏரி அருமை லொக்கேஷன் இருக்குது. ஒரு ஒரு பெரிய ஏரி, ஆந்திரா ஆந்திரா மாநிலம் ஒரு ஏரி, பெரிய ஏரி. க அந்த ஆறு ஆறு எல்லாம் தண்ணி மண் எடுக்கிறாங்க பாருங்க. ம்
மணல் அள்ளாதீங்க, கல்லை பொறுக்காதீங்க.
அதான்
ஏரி இருந்தால் தான் நாடு வளம் பெறும்.
பக்கத்தில் ஆற்று பக்கத்தில் பயிர் எடுக்கிறாங்க பாருங்க. வா, எல்லா பசங்க போச்சு. ஆ already start.
வாராயோ வெண்ணிலாவே, கேளாயோ எங்கள் கதையே, வாராயோ வெண்ணிலாவே, கேளாயோ எங்கள் கதையே, வாராயோ வெண்ணிலாவே.
சத்தமாக பாடு.
அகம்பாவம் கொண்ட சதியால் அறிவால் உயர்ந்திடும் பதினாறு, அகம்பாவம் கொண்ட சதியால் அறிவால் உயர்ந்திடும் பதினாறு, சதிபதி விரோதம் மிகவே சிதைந்தது இதம் தரும் வாழ்வே, சதிபதி விரோதம் மிகவே சிதைந்தது இதம் தரும் வாழ்வே. வாராயோ வெண்ணிலாவே, கேளாயோ எங்கள் கதையே, வாராயோ வெண்ணிலாவே, கேளாயோ எங்கள் கதையே, வாராயோ வெண்ணிலாவே. வாக்குரிமை தந்த பசியால் வாழ்ந்திடவே வந்த பதினான், வாக்குரிமை தந்த பசியால் வாழ்ந்திடவே வந்த பதினான், நம்பிட செய்வார் நேசம் நடிப்பதெல்லாம் வேஷம், நம்பிட செய்வார் நேசம் நடிப்பதெல்லாம் வேஷம். வாராயோ வெண்ணிலாவே, கேளாயோ எங்கள் கதையே, வாராயோ வெண்ணிலாவே.
தண்ணி பாட்டில், தண்ணி பாட்டில், தண்ணி பாட்டில்
தன் பிடிவாதம் விடாது, என் மனம் போல் நடக்காது, தன் பிடிவாதம் விடாது, என் மனம் போல் நடக்காது, நமக்கென எதுவும் சொல்லாது, நம்மையும் பேச விடாது, நமக்கென
காலியாக இருந்தால் குடிச்சிட்டேன். குடி. இதுவா தெரியலையே.
நல்லா இருக்குல்ல?
எதுவும் சொல்லாது, நம்மையும் பேச
பா super. Hi super. Hi
போட்டுமா?
அங்கே போயிடுங்க.
hi hi.
டங்கு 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 டங்கு. இங்க இங்க கூட இருக்காங்க.
இல்லை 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 கிரிக்கெட்டா?
Cricket cricket
ah
இங்க ஹாக்கி, இங்க ஃபுட்பால்.
ஹாக்கி ஹாக்கி அண்ட் ஃபுட்பாலா?
ஆ ladies உள்ள கொக்கோ, நான் கபடி, இவ
Kho kho very good. Ah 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 very good, super.
நீங்க எல்லாம் soccer.
Hi hi. Ah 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 very good. Ah array
தொப்பை வெளியே வந்துடும்.
பாய்.
அந்த பக்கம் கிரிக்கெட் இருக்குது.
அங்க கிரிக்கெட் இருக்கு.
கிரிக்கெட்டா? எல்லாம் எங்கே ஆட்டி வரீங்க?
ம். மும்பை.
மும்பையா? என்ன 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 பட்டுதா?
ஆ இல்ல தோட்டம்.
ஏதாவது பட்டுதா? விட்டிங்களா? ஐயோ ஐயோ, ஏதா யாரும் மூணு பேருமே இல்லையா? ஆ யார் ஜெயிச்சது? யார் ஜெயிச்சது?
சர்டிஃபிகேட் இருக்கு, கார்டில் இருக்கு.
என்ன வரும்?
யார் ஜெயிச்சிட்டோமா? பெங்களூர் டீம்.
பெங்களூர் டீமா?
ஆ
வெயிட் வெயிட் பார்ட்டியா? ஆ குடிச்சாங்களா?
அது super super clap, very good, super. லவுடாக இருக்கணும் பாட்டை, ரவுண்டில் இல்லை பாட்டினா ஆ அது லவுடு செல் சவுண்டாக இருந்தால் அது மாதிரி சவுண்டு வரல, லவுடாக.
சவுண்ட் இல்லை.
ஆமாம், அது வாராயோ வெண்ணிலாயோ அப்படியே வரணும். நாயோ எந்தன் கதையே அப்படி அப்படி வந்தால் ஒரு இதாக இருக்கும்.
பிபி சீனிவாஸ் பாடுறாரு பாரு.
செம்மையா பாடுறீங்க.
ஆ
பாடுங்க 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 பாடுங்க.
ஓகே thank you. இது கேமரா எடுத்து வரேன். ஒரு ட்ரெயின் நிற்குது, தெலுங்கானா. அது ஆடோனி, இது பேர் ஆடோனியா, ஆடோனி. அது ஒரு டாப்பு ஸ்டாப்பு. இதில் ஒரு நாலு ட்ராக் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு அஞ்சு ட்ராக் ட்ராக் இது. ஜமல்பூர் போகுது. Adoni automobile carriage, automobile carriage. இது பா அடோனி, ஆ அடோனி, அடோனி, அடோனி. ஆச்சா ஆச்சுண்ணா நம்ம இது பண்ண வரீங்க.
இல்ல சாப்பிடணும்.
ஆ
ஐயோ
இந்த வந்து தான் பக்கம்.
பேசிட்டு
சங்கமரட்ட சிலம்பொலிப்ப தாழ்குழல் சூழ்தரு மாலையாட செங்கனி வாயுதத்தை துடிப்ப சேயிழ நீ சிவலோகம் பாடி.
கங்கை இறைப்ப அராயிரைக்கும் கற்றை சடை முடியான் கயத்தே பொங்கிய காதலின் கொங்கை பொங்க பொன் திரு சுண்ணம் இடி துணமே.
ஞான கரும்பின் தெளிவும் பகை நாடகு அரிய நலத்தை தந்தார்.
நாடகு அரிய நலத்தை தந்த தேனை பழச்சுவை
தேன பழச்சுவையாயினனை சித்தம் புகுந்த திருத்திக்க வல்ல.
ஆறு சுமதி.
கோனை பிறப்பறுத்து ஆண்டு கொண்ட கூத்தனை நாத்தழும்பு ஏற வாக்கி பானல் தடங்கண் மடந்தை நல்லி பாடி பொச்சுன்னம் இடி துணமே.
ஆவகை நாமும் வந்தன்பதோடு ஆட்சியும் வண்ணங்கள் பாடிவின் மேல் தேவ கனவிலும் கண்டறியா செம்மல பாதங்கள் காட்டும் செல்வ.
தேவ கனாவிலும் கண்டறிய சேவகம் ஏந்திய வெல் கொடியான் சிவபெருமான் புறம் செற்ற கொற்ற சேவக நாமங்கள் பாடி பாடி செம்பொன் செய் சுண்ணம் இடி துணமே.
தேனக மாமலை கொன்றை பாடி சிவபுரம் பாடி திருத்தடைமே வானக மாமதி பிள்ளை பாடி மால்வெடு பாடி வழக்க எதுவும்
ஊனக மாமழு சூளம் பாடி உம்பரும் இன்பரும் உய்ய அன்று போனக மாக நஞ்சு உண்டல் பாடி பொன்திரு சுண்ணம் இடி துணமே.
அயந்தலை கொண்டு செந்தல் பாடி அருக்கன் எயிர பறித்தல் பாடி கயந்தனை கொண்டு போத்தல் பாடி காலனை காலால் உதைத்த பாடி
கயந்தனை கொன்று உரி போத்தல் பாடி காலனை இழந்தன முப்புறம் எய்தல் பாடி ஏழை அடியோமை ஆண்டு கொண்ட நயந்தனை பாடி நின்று ஆடி ஆடி நாதற்கு சுண்ணம் இடி துணமே.
வட்டமல கொண்டை மாலை பாடி மத்தமும் பாடி மதியும் பாடி சிட்டகள் வாழும் தன் தில்லை பாடி சிற்றம்பல தெங்கள் செல்வம் பாடி.
கட்டிய மாசுன கச்சை பாடி கங்கணம் பாடி கவித்த கைமேல் இட்டு நின்றாடும் அரவம் பாடி ஈசற்கு சுண்ணம் இடி துணமே.
வேதமும் வேள்வியும் ஆயினக்கு மெய்மையும் பொய்மையும் ஆயினர்க்கு சோதியும் ஆயிருளாயினர்க்கு துன்பமுமாய் இன்பமாயினர்க்கு
மெய்மையும் பொய்மையும் ஆயினர்க்கு சோதியுமாயிருளாயினர்க்கு துன்பமுமாய் இன்பமாயினர்க்கு பாதியுமாய் முற்றும் ஆயினர்க்கு பந்தமுமாய் வீடும் ஆயினர்க்கு ஆதியும் அந்தமும் ஆயினர்க்கு ஆட பொச்சுன்னம் இடி துணமே.
ஆதியும் அந்தமும் ஆயினர்க்கு ஆடப்ப சொல்லாம் இடித்துணமே.
ஆட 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 பொச்சுன்னம் இடி துணமே.
மாடு நகைவாள் நிலையெறிய வாய்த்திருந்தம்ப வல துடிப்ப பாடும் நம் தம்மை ஆண்டவரும் பணி கொண்ட வண்ணமும் பாடி பாடி.
தேடும் எம் பெருமானை தேடி சித்தம் கழிப்ப திகைத்து தேறி ஆடுமின் அம்பல தாடினானுக்கு ஆட போச்சுன்னம்
இங்க ஒரு கச்சேரி நடக்குது, இங்க ஒரு கச்சேரி நடக்குது, கச்சேரி நடக்குது.
கோநயன் பெருமான் ஆழியாநாதன் வேலன் அதை
எந்தருவாள் உமையால் கொழுனர்க்கு
எழுத பொச்சுன்னம் இடி துணமே.
காசனி மின்கள் உலக்கையெல்லாம் காம்பணி மின்கள் கரை உரலை தேசமுடைய அடியவர்கள் நின்று உலாவுக என்று வாத்தி.
தேசமெல்லாம் புகழ்ந்து ஆடும் கட்சி திரு ஏகப்பன் செம்பொற் கோயில் பாடி.
பாச வினையை பறித்து நின்று பாடி பொத்துன்னம் இடித்துணமே.
அருகு எடுப்பார் அயனும் அறியும் அன்றி மற்றொன்று இந்திரனோடு அமர
நறுமுரு தேவர் கணங்கள் எல்லாம் நம்மில் பின்பல்லது எடுக்க ஓட்டோ செறி உடை மும்மதில் எய்தவில்லி திரு ஏகம்பன் செம்பொன் கோயில் பாடி முறுவல் செவ்வாயினர் முக்கணப்பது ஆட பொச்சுன்னம் இடி துணமே.
சுண்ணம்
உலக்கை பல ஒச்சுவார் பெரியர் உலகமெல்லாம் உரல் போதாதென்றே கலக்க அடியவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதென்றே. பாடுப்பா, தூக்கி பாடுனா தானே.
நலக்க அடியோமை.